அவரவர்கள் உயிரை புருவ மத்தியிலே நினைவு கொண்டு வந்து ஈஸ்வரா என்று உயிரோடு ஒன்றி அவனுடன் இணைந்து அவனாகவே நாம் ஆகும் நிலையாக இந்த உணர்வின் ஒளியை நாம் அனைவரும் சேர்ந்து உயிர் வேறல்ல, நாம் வேறல்ல, இதை வழிகாட்டிய ஞானிகளும் மகரிஷிகளும் வேறல்ல, நாமும் வேறல்ல என்ற நிலையில் அதே சமயத்தில் ஒவ்வொரு உயிரணுவிலும் இயங்கக்கூடிய, உள்நின்று இயக்கக்கூடிய கடவுள் என்ற நிலையில் அந்த ஈசனை, ஆண்டவனை, இறைவனை, தெய்வத்தை நாம் அந்த மதித்திடும் நிலையாக அனைவரையும் மதிக்கக்கூடிய பண்புகளாக அனைவரையும் உயர்த்தக்கூடிய அந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நாம் எல்லோருமே ஆண்டவன் கடவுள் என்று சிறு வயதிலிருந்து சொல்லிக் கொண்டு வந்தாலும் அந்த கடவுளுக்குரிய உணர்வை, ஆண்டவனுக்குரிய உணர்வை நமக்கு வழிகாட்டும் அந்த ரிஷிகள் ஞானிகளிடமே வேண்டி, நம் உயிரிடம் வேண்டி, எல்லா உயிரையும் வேண்டி அந்த ஈசனின் தாழ் பணிந்து அவனிடமும் வேண்டி அவனுடன் ஐக்கியமாகும் நிலையாக இந்த உணர்வின் ஒளியை அவனை எண்ணியே நாம் எழுப்புவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நம் தாய் தந்தையரை நினைவுக்கு கொண்டு வந்து அவர்களை முதல் தெய்வங்களாக வணங்கி அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தாய் தந்தையர் பெற அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் தாய் தந்தையர் அந்த தெய்வ சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் தாய் தந்தையரின் அருளாசி நாங்கள் அனைவரும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் தாய் தந்தையரின் அருளால் குருவின் அருளாசியும் குருவின் அருளால் மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவரின் அருள் சக்தியும் மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவரின் அருள் சக்தியால் எல்லா மா மகரிஷிகளின் அருள் சக்தியும் நாங்கள் அனைவரும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. நம்முடைய தாய் தந்தையரும் சரி, நம்முடன் பழகிய பெரியவர்களும் சரி, ரிஷிகள் ஞானிகள் என்று சொன்னாலே அவர்கள் அனைவரும் காட்டிற்கு சென்று தவம் செய்பவர்கள். யாகசாலைகளை வைத்து நெருப்பை மூட்டி அதிலே பல பொருள்களை அதிலே போட்டு அந்த மணங்களை ஆண்டவனுக்கு அவர்கள் அனுப்புவதாகவும், அவ்வாறு அவர்கள் அந்த நெருப்பிலே போட்டு வெளிப்படுத்தும் அந்த மணங்களை நுகர்ந்து ஆண்டவனே அங்கு வருவதாகவும் அந்த ஆண்டவன் அருளை இது போன்ற யாக வேள்விகளை செய்து அதையே கடும் தவமாக திரும்ப திரும்ப செயல்படுத்தித்தான் அந்த ஆற்றல்களை பெற்றார் என்றுதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். ஆனால் இது உள்ளே இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை அரசர்கள் காலத்திலே இதில் இருக்கக்கூடிய தத்துவங்களை மாற்றி அமைத்துவிட்டு யாகத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி நிறுத்திவிட்டார்கள். ஞானிகளால் மகரிஷிகளால் கொடுக்கப்பட்ட இந்த தத்துவங்கள் அரசர் காலத்திலே மறைக்கப்பட்டு விட்டதால் நாம் யாகத்தை செய்தால் போதும், அது கல்யாணமாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டிலே குடி போகிறோம் என்றாலும் சரி, அல்லது நமக்கு வேண்டிய காரியம் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, அல்லது கோவிலுக்கு மற்ற இது போன்ற உயர்ந்த காரியங்களுக்கோ நெருப்பை கூட்டி பொருளை போட்டு மணிக்கணக்காக இவ்வாறு செய்ய வேண்டும் என்றுதான் அந்த நெருப்பிலே பொருளை போட வேண்டும் என்று அதை மட்டும்தான் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் நம்முடைய உயிரின் இயக்கத்தை தான் அந்த உயிரிலே எதை போட வேண்டும் என்பதைத்தான் சொல்லியிருந்தார்கள். ஆனால் உயிரை அனைவருமே விடுத்துவிட்டு நெருப்பிலே பொருளை போடுவதை மட்டும்தான் இன்று செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நெருப்பிலே போட்டால் ஆண்டவன் நிச்சயமாக வருவான், நமக்கு வேண்டியதை செய்து தருவான் என்று இந்த நம்பிக்கையில் இருக்கின்றோம். நம் குருவும் அதைத்தான் சொல்லுகின்றார். உங்கள் உயிரான நெருப்பிலே நீங்கள் எதை போடுகின்றீர்களோ அதை அவன் நிச்சயமாக உருவாக்கி தருவான் என்றுதான் சொல்லுகின்றார். இந்த மறைக்கப்பட்ட உண்மைகளை நாமும் தெளிவாக தெரிந்து கொண்டு இப்பொழுது நாம் இந்த தியானத்திலே தியானம் ஆரம்பிக்கும் பொழுதே ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லுகின்றோம். அந்த ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் பொழுதே அந்த இடத்திலே நாம் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த இயக்க சக்தியை, இயக்க சக்தி என்றால் அந்த நெருப்பைத்தான் நாம் கூட்டுகின்றோம். அந்த நெருப்பை கூட்டுவதற்குத்தான் அந்த ஓங்கார நாதத்தை எழுப்புகின்றோம்.
அதிலே பொருள் போட வேண்டும் என்றால் வெறுமன நாம் மனதிலே நினைத்து கொண்டிருப்பதோ அல்லது இப்பொழுது நாம் தியானத்திலே சொல்லும் பொழுது சொல்லாக சொல்லிக் கொண்டிருப்பதோ அதை காட்டிலும் அங்கே பொருளை நெருப்பிலே அவர்கள் எப்படி அந்த பொருளை போடும் பொழுது ஒரு ஒளியை எழுப்பி பலவிதமான பொருள்களை போடுவது போன்றுதான் நம்முடைய இந்த தியானமே உணர்வோடு கூடியதாக இருக்க வேண்டும். உணர்வோடு கூடியது என்றால் அந்த நெருப்பிலே அதை எப்படி கருக்குகின்றார்களோ, அந்த மனம் வெளிவரும்படி செய்கின்றார்களோ, அது போன்று நம் உயிரிலே, நம் உயிரான ஈசனிடத்திலே அந்த உணர்வுகளை நாம் தட்டி எழுப்ப வேண்டும். நாம் யதார்த்தமாக பேசும் பொழுது நான் சொல்வதை சொல்வதை நீ கேட்கின்றாயா, நான் சொல்வதை நீ கவனிக்கவில்லை, அல்லது நீ மறந்து விட்டாய், அல்லது நீ மறந்து விடுவாய் என்று சொல்வது போன்று நாம் இந்த தியானத்திலே எதை பெற வேண்டும் என்று திரும்ப திரும்ப எண்ணி ஏங்குகின்றோமோ அதற்குண்டான அழுத்தம், அந்த வேண்டுதல், அந்த ஏக்கம், எதற்காக நாம் தியானம் செய்கின்றோமோ அந்த அழுத்தம் நெருப்பிலே, அதாவது நம் உயிரிலே இருக்க வேண்டும். நம்முடைய உள் நினைவு வேறு எங்கேயோ அல்லது வேற எதையோ அதை சார்ந்து இந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணினால் அல்லது மகரிஷிகளை எண்ணினால் எதை உள் உணர்வாக வைத்து நாம் துருவ நட்சத்திரத்தை எண்ணுகின்றோமோ அதைத்தான் இந்த உயிர் நமக்குள் உருவாக்கும். உதாரணமாக நாம் வேதனைப்பட்டோ, சோர்வுபட்டோ, சலிப்புப்பட்டோ, சங்கடப்பட்டோ, இதுபோன்று இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எத்தனை எண்ணங்கள் உணர்வுகள் நம்மை மோதிக்கொண்டுதான் இருக்கின்றது. அந்த உணர்வு கலந்ததாக நம்முடைய தியானம் அது அப்படி இருந்தால் அதை மாற்றுவதற்குத்தான் நமது குருநாதர் கண்களின் நினைவை, நாம் எதை பெற வேண்டும், எது நமக்கு தேவை என்று நம் குரு பயிற்சியாக நமக்கு கொடுத்திருக்கின்றாரோ அங்கே நிலை நிறுத்த வேண்டும். அதாவது நெருப்பில் எப்படி நாம் கவனமாக பொருளை போடுகின்றோமோ அதை போன்று நாம் துருவ நட்சத்திரத்தை எண்ணினாலும் மகரிஷிகளை எண்ணினாலும் அந்த எண்ணம் வலுகொண்டதாக இருக்க வேண்டும். இந்த உயிரிலே பட வேண்டும். இந்த உயிரிலே பட வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. உயிரிலே படவில்லை என்றால் உயிர் அதை ஓ இம் என்று சொல்லுகின்றமே பிரணவம். ஓ என்றால் அந்த உயிரிலே நாம் சுவாசித்தது, பார்த்தது, கேட்டது உயிரிலே பட்டு உராயக்கூடிய நிலை, அல்லது உயிரிலே நேரடியாக மோதும் பொழுதுதான் ஓ உராய வேண்டும், நேரடியாக அதிலே மோத வேண்டும். இப்பொழுது நாம் கண்களின் நினைவை துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி, நம் நினைவை விண்ணிலே செலுத்தி, துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று இப்பொழுது நான் சொல்லாக சொன்னாலும் இந்த சொல் இந்த சொல் அது வாக்காக குரு நமக்கு வழிகாட்டியது, நமக்குள் பதிவு செய்தது. ஒவ்வொருத்தருக்குள்ளும் இந்த ஞான வித்து உண்டு. அந்த குரு நமக்குள் எந்த வித்தை ஆழமாக பதிவு செய்தாரோ அதை நினைவுக்கு கொண்டு வந்து அந்த நினைவிலும் இந்த அழுத்தம் இருக்க வேண்டும். கண்களின் நினைவு என்று சொல்லும் பொழுது நாம் எப்படி ஒன்றை கூர்மையாக கவனமாக உற்று பார்ப்போமோ அதுபோன்று நம்முடைய கூர்மை நினைவிலே விண்ணிலே செலுத்தி துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி என்று சொல்லும் பொழுதே நம் பார்வை அங்கே கூர்மையாக அதை உற்று நோக்கி அந்த துருவ நட்சத்திரம் வெளிப்படுத்தும் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று மீண்டும் நம் உயிரிடமே அதை வேண்டி, அதாவது நம்முடைய உடலிலே இதற்கு முன் வேதனையோ வெறுப்போ கவலையோ சஞ்சலமோ வேறு எந்த உணர்வோடு நாம் இந்த தியானத்தில் நாம் அமருவதற்கு முன் இருந்தாலும் அது அனைத்தையுமே இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெறுவதற்காக நாம் அந்த வலுவை கூட்டுவதாக நாம் அதை இணைத்துக் கொள்ள வேண்டும். அதை தான் உயிரிலே அல்லது நெருப்பிலே போடுவது என்று சொல்வது. அதை அனைத்தையுமே இங்கே அவர்கள் சொல்லுகின்றார்கள் அல்லவா, போட்டுவிட்டு சுவாகா என்று சொல்வார்கள். ஆக அது அனைத்துமே அந்த நெருப்பிலே வேக வைக்கக்கூடிய உணர்வுதான். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று நாம் ஏங்கி தியானிக்கும் பொழுது, இப்பொழுது இந்த நொடி நாம் எந்த துருவ நட்சத்திரத்தின் மேல் நினைவை செலுத்தி அது பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்குகின்றோமோ அந்த உணர்வலைகள் அந்த துருவ நட்சத்திரத்தில் நாம் கண்வழி கவரக்கூடிய உணர்வலைகள் கருவெளியால் பதிவாக்கப்பட்டு கண் காந்தப்புல நிறைவால் ஏற்கனவே நாம் எடுத்து பழகிய குருவால் பதிவு செய்யப்பட்ட அந்த உணர்வின் துருவ நட்சத்திரத்தினுடைய ஆற்றல்கள் நம் கண் வழி இப்பொழுது ஈர்க்கப்படுகின்றது. துருவ நட்சத்திரத்தின் எங்கேயோ இருந்தாலும் இந்த நினைவு கொண்டு எடுக்கப்படும் பொழுது அந்த அலைகள் ஈர்ப்பிற்கு வருகின்றது. நம் உயிரிலே அது மோதுகின்றது. இப்பொழுது துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் நம் உயிரில் இருக்கக்கூடிய நெருப்பிலே பட்டு இந்த மனங்களாக நம் உடலுக்குள் பரவுகின்றது. நெருப்பிலே படக்கூடிய பொருள்களை அதை எப்படி வேக வைக்கின்றது, நம் உயிரிலே இந்த உணர்வலைகள் இணைந்து துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று இப்பொழுது ஏங்கி எடுக்கக்கூடிய உணர்வுகளை நமக்குள் சமைக்கப்பட்டு நம் உயிரால் ஒரு கருத்தன்மையாக, ஒரு புது பொருளாக, அதாவது புது பொருள் என்று சொன்னால் புது அணுவாக உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இது உருவாகின்றது. நாம் இப்பொழுது அதைத்தான் உருவாக்குகின்றோம், அதைத்தான் யாகமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் யாகம் என்றால் அதனுடைய உட்பொருளே இதுதான். அங்கே நெருப்பிலே போடும்படி சொன்னார்கள், இங்கே உயிரான நெருப்பிலே போடும்படி, உயிரான நெருப்பிலே அதை இணைத்து அதை உருவாக்கும்படி நமது குரு இந்த பயிற்சியாக நமக்கு கொடுக்கின்றார். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று இப்பொழுது நாம் இயங்குகின்றோம். உடல் உறுப்புகள் புருவ உருவ அனைத்தும் அது பெற வேண்டும் என்று இயங்குகின்றோம். இதே போன்றுதான் இந்த தியானம் முடிந்த பிற்பாடும் எத்தனையோ உணர்வுகள் நம் மீது வந்து மோதும், அல்லது நாம் அந்த உணர்வுகளை நினைவை செலுத்தி அதை கண்களாலோ அல்லது எத்தனையோ வகையில் நம் புலனறிவால் அதை நுகர நேரும். அது அதில் சலிப்போ சஞ்சலமோ வேதனையோ வெறுப்போ இது போன்ற உணர்வுகள் நுகர நேர்ந்தால் அந்த உணர்வுகள் நம் நெருப்பிலே அந்த உணர்வின் ஆற்றல் உருவாகாதபடி இப்பொழுது எடுத்துக்கொண்ட பயிற்சியின் துணை கொண்டு அதை நாம் சீர்படுத்த வேண்டும். அதற்குத்தான் இந்த தியானமே செய்கின்றோம். தியானம் செய்வதற்காக தியானம் செய்ய வரவில்லை. இந்த தியானத்தின் மூலமாக உயிர் வழியாக நாம் விண்ணினுடைய ஆற்றலை, மகரிஷியுடைய ஆற்றலை எடுத்து சமைத்து நமக்குள் உருவாக்கி நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களுக்கும் இதை பெற செய்து இந்த பயிற்சி மூலமாக நாம் இந்த மனித வாழ்க்கை என்று சொல்லுகின்றமே இருபத்தி நாலு மணி நேரமாக இருந்தாலும் இந்த தியானம் முடிந்த பிற்பாடும் நமக்கு சிறு வயதில் நாம் பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்தது போன்று ரிஷிகளும் ஞானிகளும் காட்டிற்கு சென்று யாகசாலைகளை அவர் உருவாக்கி தவம் இருந்தார் என்று சொல்வது போன்று நாம் எந்த நேரமும் நம் உயிரோடு இணைந்த நிலைகளாக இந்த உயிரான நெருப்பிலே அந்த நெருப்பிலே நாம் ஒருவர் அமர்ந்து அதிலே போடுவது போன்று நம்முடைய செயல் இந்த உயிரிலே மோதக்கூடிய உணர்வுகள் அனைத்திலுமே அந்த கவனமாக இருந்து நம் உயிரான நெருப்பிலே தீமையான உணர்வுகளோ அல்லது இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் நஞ்சான உணர்வுகள் நம் உயிரிலே இந்த உயிரான நெருப்பிலே படாதவாறு அது ஜீவன் ஆகாதவாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் நாம் இங்கு தியானமே செய்கின்றோம். சலிப்போ சஞ்சலமோ வேதனையோ மற்ற எண்ணங்கள் நினைவுகள் வந்தாலும் அதில் நினைவை செலுத்தாதபடி அதற்கு பதிலாக அவர்கள் எப்படி அந்த யாகசாலையில் இன்ன பொருளைத்தான் போட வேண்டும் என்று அதற்கு முன் அதை எல்லாம் குவித்து வைத்து அதை மாற்றி மாற்றி போடுகின்றார்களோ, இதை போன்று நாம் நமக்குள் நல்ல எண்ணங்கள் வர வேண்டும், தெய்வீக பண்புகள் வளர வேண்டும் என்று அந்தந்த குணத்திற்கு சமப்படுத்தும் நினைவாக நாம் எண்ணி அதை மாற்றிக்கொண்டே வர வேண்டும். நமது குரு நமக்கு கொடுத்த இந்த தியான பயிற்சியே அதுதான். அதனால்தான் நம் உயிரான ஈசனிடம் எல்லோரும் இந்த தியானத்தில் அதைத்தான் சொல்லுகின்றோம். உயிரான ஈசனிடம் எண்ணி ஏங்கி தியானிக்கின்றோம், தியானியுங்கள், தியானிப்போம் என்று சொல்வதனுடைய நோக்கமே அந்த உயிரிலே அந்த உணர்வுகளை நாம் படும்படியாக செய்கின்றோம். இந்த படும்படி செய்வதற்குத்தான் ஈஸ்வரா என்று நாம் இந்த சொல்லையும் சொல்லுகின்றோம். அதை எதை உருவாக்க வேண்டும் என்று, எது நமக்குள் வளர வேண்டும் என்று, எது நாமாக நானாக தானாக ஆக வேண்டும் என்பதைத்தான் தனக்குத்தானே நாம் சொல்லுகின்றோம். ஆகவே இப்பொழுது நம் குருநாதர் காட்டிய அந்த அருள்வழியில் இந்த தியானத்தில் அல்லது இப்பொழுது நாம் செய்யக்கூடிய இந்த பயிற்சியில் உயிரான நெருப்பில் எதை போட வேண்டும் என்று குரு சொன்னதை நாம் எடுத்து போட்டு அதை நாம் உருவாக்கி நாம் அதுவாக ஆகின்றோமோ, இதை போன்று இந்த பயிற்சியை ஒவ்வொரு நொடி பொழுதும் அந்த அருள் உணர்வுகளை சுவாசித்து நல்ல உணர்வுகளை சுவாசித்து தீமைகள் நமக்குள் வராதபடி, தீமைகள் நமக்குள் உருவாகாதபடி அது அனைத்தையுமே இப்பொழுது நாம் எடுத்த எடுக்கக்கூடிய எடுத்து நமக்குள் வளர்க்கக்கூடிய அந்த ஆற்றல் மிக்க அந்த நெருப்பின் சக்தியாக வேகா கலையாக வேகா நிலை பெறுவதற்காக நாம் இந்த பயிற்சியை நாம் மேற்கொள்வோம். நம் நினைவுகளை புருவ மத்தியில் உயிரான ஈசனிடம் ஒன்றி உயிர் வழியாக நினைவை துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் அனைவரும் பெற அருள்வாய் ஈஸ்வரா.